Hi friends, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி வந்து நான் மைக் அட்டாச் பண்ணிக்கிட்டு வீடியோ ஷூட் பண்ணிகிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறோன்னா, அமேசானில் வந்து டூ ப்ராடக்ட் வந்து இன்னும் ஆர்டர் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து என்ன ப்ராடக்ட்டுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா like, comment, share and subscribe பண்ண வந்து மறந்துடாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓப்பன் பண்ணணுமா? ஓப்பன் பண்ணணுமா?
ஓப்பன் பண்ணிக்கோ. ஓப்பன்.
ஓப்பன் பண்ணு. மூணு இருக்கு.
ஓகே.
சரி.
என்னோடய வாய்ஸ் வந்து கிளியராக கேட்குதா இல்லையான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இது வந்து ரிஷப் டேடி வந்து ஆல்ரெடி வீடியோ பார்த்துருப்பீங்க. அமேசானில் வந்து ஆயிரம் ரூபாய்க்கு மேலே வந்து ஆர்டர் பண்ணோம்னா அங்கேயே வந்து அன்பாக்சிங் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ ஆல்ரெடி அன்பாக்சிங் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது என்னன்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ரிஷப் வந்து தூங்கிட்டு இருக்கா, அந்த கேப்பில் தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். இது வந்து ஃப்ரெண்ட்ஸ் என்னோட அக்கா பையன் வந்து ஆர்டர் பண்ண சொன்னது. என்னன்னா ஃப்ரெண்ட்ஸ், கேமராவோட பேட்ரி என்ன பிராண்டுன்னு தெரில, இருங்க. Digitek பிராண்டோட பேட்ரி ஃப்ரெண்ட்ஸ், கேமரா பேட்ரி. அவனோட கேமரா என்ன பிராண்டுன்னு தெரில, கெனன்னு நினைக்கிறேன், என்னன்னு தெரில ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த மூணு கேமரா கேமரா பேட்ரி வந்து ஆர்டர் பண்ண சொல்லியிருந்தான் ஃப்ரெண்ட்ஸ். Digitek இது வந்து த்ரீ த்ரீ வந்து ஆர்டர் பண்ண சொல்லியிருந்தான். இது மூணும் சேர்த்து ஆயிரத்தி எட்நூற்றி ஏழு ரூபா. இங்கிலீஷில் சொல்லணும்னா one thousand eight hundred and seven rupees friends. மூணு ஒன்று வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் நினைக்கிறேன். ஸோ ஓப்பன் பண்ணி பார்க்கலாமா வேணாமான் இருக்கு. ஒன் ஒன் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி பேட்ரி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நீங்களும் வந்து கேமரா யூஸ் பண்ணுறீங்கன்னு சொன் யூஸ் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த இந்த பேட்ரி வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நல்லா அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பேக்கேஜிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சூப்பராக பேக்கேஜிங் பண்ணியிருக்காங்க. இருங்க, அழகாக சூப்பராக பண்ணியிருக்காங்க பாருங்க. ம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து கேமராவோட பேட்ரி, Digitek battery back அப்படின்னு எழுதியிருக்கு. எனக்கு கேமராவோட பேட்ரி பற்றி ஒன்றும் தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். நான் இன்னும் யூஸ் பண்ணல. இனிமேட்டுக்கு தான் யூடியூப்பில் வந்து கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆனதுக்கப்புறம் கேமராலாம் வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போதைக்கு மொபைல் எனக்கு கரெக்டாக இருக்குது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பேட்ரி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பராக பேக்கேஜிங் வந்து சூப்பராக பண்ணியிருக்காங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ த்ரீ பேட்ரி வந்து அக்கா பையன் வந்து ஆர்டர் பண்ண சொல்லியிருந்தான். ஆர்டர் பண்ண ஃப்ரெண்ட்ஸ். ஒன் வீக் ஆச்சு டெலிவரி ஆன் ஆகிறதுக்கு வந்து ஒன் வீக் ஆச்சு. சூப்பராக பேக்கேஜிங் பண்ணியிருக்காங்க. ஸோ த்ரீ பேட்ரி வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இதோட ரிவ்யூ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் அக்கா பையன்கிட்ட வந்து கேட்குறேன். கண்டிப்பாக கேட்டு சொல்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அவனோட கேமரா பிராண்டு வந்து கெனான் தான் நினைக்கிறேன், என்னன்னு தெரியல. எக்ஸ்ட்ரா பவர் லயன் பேட்ரிஸ் அப்படிங்கிறாங்க. எக்ஸ்ட்ரா பவர் கொடுக்குமா. ஸோ த்ரீ பேட்ரி வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் நெக்ஸ்ட் வந்து பாப்பாக்காக வந்து நான் அமேசானில் வந்து டிஷர்ட்ஸ் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அன்பாக்சிங் பண்ணி பார்க்கலாம். இது வந்து காம்போ டிஷர்ட்ஸ், ஃபைவ் டிஷர்ட்ஸ் நினைக்கிறேன். ஸோ கலர் அப்புறம் குவாலிட்டி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. நான் இந்த தடவை வந்து ஃப்ரெண்ட்ஸ் மீஷோ மீஷோவில் வாங்கல, அமேசானில் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இனிமேட்டுக்கு ட்ரெஸ்ஸு வாங்கணுன்னா இனிமேட்டுக்கு அமேசானில் தான் வாங்கலான்னு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ்.
இனிமேட்டுக்கு நேபாளில் குளிர்காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு இல்லையா, அதனால வந்து பாப்பாவுக்கு ஃபுல் ஸ்லீவ் டிஷர்ட் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். பாருங்க, ரெட் கலர், ஐயோ ரெட் கலர், இது பிளாக் கலர் மாதிரி இருக்குது, ரெட் கலர், அதுக்கப்புறம் எல்லோ கலர், ரெண்டு ரெட் கலர் வந்திருக்கு, ஒரே கலர் நினைக்கிறேன். ஒரே டிஷர்ட் ரெண்டு வந்திருக்கு. அதுக்கப்புறம் க்ரீன் மாதிரி கலரில் வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வாங்க ஒன் வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒன் டிஷர்ட் வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வின்டர் சீசனில் போடுற மாதிரி டிஷர்ட் கிடையாது, full sleeve full sleeve sleeve வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும், ஃபுல் ஹேண்டு டிஷர்ட்டு. அதனால் ஆர்டர் பண்ணியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஐயோ பெருசாக இருக்குமா சின்னதாக இருக்குமான்னு தெரியலையே. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், ஹேண்டு ரொம்ப பெருசாக இருக்குது, ஹேண்ட் ரொம்ப பெருசாக இருக்குது. சைஸ் என்னன்னு தெரியலையே, சைஸு கரெக்டாக இருக்குமா இல்லையான்னு தெரில. ஆனால் ஹேண்டு பெருசாக இருக்குது. நான் எத்தனை இயர்ஸ் பிக் பண்ணியிருந்தேன்னா seven to eight years friends. ஆனால் அவருக்கு அவளுக்கு வந்து சிக்ஸ் இயர்ஸ் கூட ஆகலை. இனிமேல் தான் செப்டம்பர் டுவெண்ட்டிலேருந்து தான் சிக்ஸ் இயர்ஸே ஸ்டார்ட் ஆகுது. ஆனால் seven to eight years pick பண்ணியிருந்தேன், இல்லை six to seven years pick பண்ணியிருந்தேன். ஹேண்ட் ரொம்ப பெருசாக இருக்கும் போல். சைஸ் என்னன்னு தெரில ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் டிசைன் சூப்பராக இருக்குது பாருங்கள், டிசைன் சூப்பராக இருக்குது. பூ போட்டு சூப்பராக அழகாக இருக்குது. குவாலிட்டி பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ், குவாலிட்டி பரவாயில்ல, சூப்பராக இருக்குது குவாலிட்டி. ரேட்டுக்கு தகுந்த குவாலிட்டி இருக்குது, பரவாயில்ல. எல்லா கலரும் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம், எல்லா டிஷர்ட்டும் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நெக்ஸ்ட் வந்து ஃப்ரெண்ட்ஸ் ப்ளூ கலர் பாருங்க, டிசைன் மட்டும் பாருங்க. Cotton, pure cotton friends. கை தான் பெருசாக இருக்கு, இப்படி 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 பண்ணிக்குவா. நல்லா இருக்கு, குவாலிட்டி சூப்பராக இருக்கு.
Green and blue colour. Red வந்து ஃப்ரெண்ட்ஸ் டபுள் கலர், ஒரே கலரில் ரெட்டு கலர் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ரெட் அண்ட் ரெட் ரெண்டுமே ரெட்டாக வந்திருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஒயிட் கலர் டிஷர்ட் பிடிக்குமா பிடிக்காதான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு சுத்தமாக ஒயிட் கலர் பிடிக்கவே பிடிக்காது. பாருங்கள், ரெட் கலர் டிஷர்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா இருக்கா? முன்னாடி வந்து லைட்டாக டிசைன் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோக்கா டிசைன் கொடுக்கல. பி ஹாப்பின்னு எழுதியிருக்கு, லாஃப் பி ஹாப்பின்னு எழுதியிருக்கு. நெக்ஸ்ட்டும் ரெட் கலர் தான் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் அந்த ஆரஞ்சு கலரில் வந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். ரெண்டு கலர் ரெண்டுமே ஒரே கலராக வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். டோட்டல் ஃபைவ் டிஷர்ட்ஸு, அதில் வந்து ரெண்டு டிஷர்ட் வந்து ரெட் கலரில் வந்துருச்சு. இது ரெட் கலர் தான், ஆனால் கொஞ்சம் டிசைன் வந்து முன்னாடி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், தெரியுதா? நல்லா இருக்கு, குவாலிட்டி சூப்பராக இருக்குது. ஆனால் இது வாஷ் பண்ணனா கலர் போகுமா, சாயம் சாயம் போகுமா போகாதான்னு தெரில. Quality super. Next வந்து friends yellow colour. Yellow colour வந்து யாருக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. சூப்பர் எல்லோ கலர் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப மஞ்சளாக இருக்கு. மஞ்சள் இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ், அந்த மஞ்சள் கிடையாது. பாருங்க, நெக் பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ், ரவுண்டு நெக் தான். ஹேண்டு வந்து ஃபுல் ஸ்லீவ் ஹேண்டு. இப்போ வின்டர் சீசனில் வந்து ஃபுல் ஸ்லீவ் போட்டால் தானே வார்மாக இருக்கும், அதனால் வாங்கியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். டிஷர்ட் பரவாயில்ல. லிங்க் வேணால் டிஸ்கிரிப்ஷனில் வந்து அட்டாச் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வேணால் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.
ஆக்சுவலாக எனக்கு இந்த எல்லோ கலர் ஒயிட் கலர் பிடிக்கவே பிடிக்காது. ஏன்னா கொஞ்சம் அழுக்கானா கூட அப்படியே தெரிஞ்சிரும். அதனால் எனக்கு அவ்வளோக்கா பிடிக்காது ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வந்து black, red, orange, peach colour அந்த மாதிரி கலர் தான் பிடிக்கும். ஸோ பாப்பாவோட டிஷர்ட்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதோட ரேட்டு வந்து seven nought six, I mean seven hundred and six rupees five T-shirts. Okay friends, பாப்பாவோட டிஷர்ட்ஸ் அண்ட் பேட்ரி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களை நான் நெக்ஸ்ட் vlogல வந்து கண்டிப்பாக மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆன்லைன் ஷாப்பிங் வந்து அவ்வளோக்கா பண்ணல ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான் பண்ணியிருக்கேன். என்ன பண்ணணுன்னு தெரில. ஆன்லைன் ஷாப்பிங்கு பாப்பாவுக்கு வந்து ஆஃப்லைன்லேயே போய் வாங்கிக்கலாம்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கேன். பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ், அக்கா வந்ததுக்கப்புறம் தான் ஷாப்பிங் வந்து ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு வந்து வீடியோ வந்து கண்டினியூஸாக ஷேர் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் vlogல மீட் பண்ணுறேன். பாய்.